நம்மளுடைய கெஸ்டா பறவைங்களை மார்ஸுக்கு அனுப்ப போறோம்.
சார், ஏன் பறவைகளை மார்ஸ் கூட்டிட்டு போகணும்?
நல்ல கேள்வி. பறவைகள் தான் இந்த உலகத்தின் முதல் விவசாயி. நீங்களோ நானோ நம்ம காடுகள் உருவாக்கல, அது ஒரு மிகப்பெரிய வேலை. பறவைகளால காடுகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சுன்னா மனித இனம் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன் கிடைச்சிரும். சோ நம்ம பூமி மாதிரியே மார்ஸும் நம்மளுடைய புது உலகமா மாறும்.
இந்த காடுகள், மலை காடுகள் நம்ம பாட்ட நடல, நம்ம ஆத்தா அப்பத்தா நடல, அத்தனை மரங்களையும் நட்டது பறவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அந்த ஆலமரத்துக்கு கீழே அத்தனை விதை விழுது, அரச மரத்துக்கு கீழே லட்சக்கணக்கா விதை விழுகிறது. ஒரு விதை கூட முளைக்காது. எப்ப முளைக்கும்? இந்த வேப்பம்பழத்தை காக்கா திங்கணும், இந்த வேப்பம்பழத்தை மைனா திங்கணும். இந்த ஆலம் விதைகளையும் அரச விதைகளையும் இந்த பறவைகள் தின்றுட்டு கழிவாகி போட்டால் தான் முளைக்கும். இது இயற்கையின் விதி, இது உயிரியல்.
Download Moj.